Hi friends, ultra wet grinder பற்றின ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னுடைய பழைய கிரைண்டர் ரொம்ப நேரம் ஆச்சு மாவு அரைக்கிறதுக்கு, கூடவே ரொம்ப சத்தமாகவும் இருந்தது. அதனால் மாற்றிட்டு புதுசாக வெட் கிரைண்டர் வாங்கிட்டேன். Ultra grind plus gold தான் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம் வாங்க. அன்பாக்சிங் பண்ணிடலாம் வாங்க. கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸை பிரிச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி கவர் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். நாங்கள் கிரைண்டர் வாங்கிறதுக்கு முன்னாடி நிறைய போயிட்டு தேடி பார்த்தோம், எந்த பிராண்டெல்லாம் நல்லா இருக்குது, என்னென்ன பிராண்டில் வந்து கிரைண்டர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தோம். ரிவ்யூஸுமே எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் கடைசியாக ஃபைனலைஸ் பண்ணது ultra wet grinder. Ultra wet கிரைண்டரில் நாங்கள் கிரைண்ட் ப்ளஸ் கோல்டு தான் நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். அதை தான் வாங்கியும் இருக்கோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணியாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மேலே இருக்க இந்த பாக்ஸ் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. இது மற்ற கிரைண்டரை விட இந்த கல் வந்து கோனிக்கல் ஷேப்பில் வித்தியாசமாக இருக்கும். இது இவங்களுடைய பேட்டர்னும் கூட. அல்ட்ரா எல்லாமே இந்த கோனிக்கல் ஷேப்பில் தான் வருது. யூனிக்காகவும் இருக்கும். இந்த ட்ரம்மும் எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம இந்த லாக் போட்டு ப்ரெஸ் பண்ணால் தான் நம்மளால் ரன் பண்ண முடியும். இப்போ வெளியே வச்சு காமிக்கிறோம் பாருங்கள். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம ட்ரம் வச்சிடலாம். இப்போது கல்லை வச்சிடலாம். லாக் பண்ணால் லாக் பண்ண முடியாது. அந்த கல்லை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சிங்கன்னா தான் லாக் பண்ண முடியும். அந்த நெட்டை வந்து கரெக்டான சைடில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் லாக் பண்ண முடியும், இல்லைன்னா லாக் பண்ண முடியாது. இப்போது நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த டஸ்டெல்லாம் வந்து வெளியே வரும். கல் கரெக்டான டைரக்ஷன் வச்சதுனால நம்மளால் இப்போ லாக் போட முடியுது, நீங்களே பார்க்க முடியுது. தப்பான டைரக்ஷனில் நம்ம வச்சிட்டோம்னா லாக் போட முடியாது. இப்போ அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை நல்லா கழுவி ஊற்றிட்டு கிரைண்டர் ட்ரம் எல்லாத்தையும் நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு இப்போது ஃபஸ்ட்டு நம்ம சும்மா ஓட்டி விடுறதுக்காக கொஞ்சமாக அரிசியை ஊற வச்சு நம்ம ஓட்டி எடுத்துக்கலாம். அப்போ தான் மிச்சம் மீதி இருக்கிற அந்த டஸ்டெல்லாம் வந்துடும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம டைரெக்டாக போட்டு இட்லிக்கோ தோசைக்கோ மாவு அரைக்காமல் கொஞ்சமாக அரிசி போட்டு அரைச்சி அதை கீழே ஊற்றிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இட்லி தோசைக்கு மாவு அரைச்சிக்கலாம், ஓட்டிக்கலாம்.
பாருங்கள், நல்லா சுற்றுது. இந்த கோனிக்கல் பேட்டர்னால் சீக்கிரமாகவும் மாவு நமக்கு அரைச்சி கொடுத்துடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் இருக்குது அரைக்கிறதுக்கு. முன்னாடியெல்லாம் நான் கஷ்டமாக இருக்கும் கிரைண்டரில் மாவு அரைக்கணுன்னா ரொம்ப நேரம் ஆகுமே அப்படின்றதுக்கே எனக்கு வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும். இப்போது ஒரு டைம் ஒரு உரல் போட்டோம்னா பத்து நிமிஷத்துலேயே மாவு நமக்கு ரெடி ஆகிடுது. அதனால் மாவு அரைக்கிறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. பாருங்கள், டக்குன்னு மசிஞ்சிடுச்சு. இப்போது இதை நல்லா கழுவி ஊற்றிட்டு நம்ம இட்லிக்கு மாவு அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டர் கல்லை இது மாதிரி போட்டுட்டு லாக் போடாமல் அரிசியை போட்டுட்டு நீங்கள் ஓட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கை விட்டு எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது கொஞ்சம். அப்படி இல்லை கஷ்டமாக இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக லாக் போட்டுட்டு கூட நீங்கள் அரிசியை போட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே குயிக்காக அரைச்சிடுது. பத்து நிமிஷம்தான். உளுந்து அரைக்கிறதுக்காக இருந்தாலும் அரிசி அரைக்கிறதா இருந்தாலும் ஒரு உரல் அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷம்தான் தேவைப்படுது. நல்லா மசிஞ்சிடுது. மூடி போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா உப்பி வருது. தேவையான அளவு தண்ணி திறந்து ஊற்றிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் ஓடுறப்பவே கூட நீங்கள் மற்ற கிரைண்டர் மாதிரி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறுத்திட்டு கூட நீங்கள் மாவு எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் மாவு வழித்து எடுத்துக்கலாம். இட்லியும் நல்லா சாஃப்டாக வருது. நான் இந்த கிரைண்டரை வாங்கி ரெண்டுலேருந்து மூணு மாதம் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு ரிவ்யூஸ் சொல்கிறேன். இது ப்ரமோஷன்லாம் இல்லை, என்னுடைய ஓன் யூஸ்க்காக தான் நான் வாங்கினேன். ரிவ்யூ சொல்லலான்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்கேன். பாருங்கள், பத்து நிமிஷத்தில் மாவு நல்லா அரைப்பட்டுடுச்சு. திரும்ப நம்ம உளுந்து போட்டுக்கலாம். உளுந்தும் நல்லா உப்பி வந்துடுச்சு. நல்லா புஸ்ஸுன்னு எழும்பி வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா உப்பி அரைச்சி வருது, மசிஞ்சிடுச்சு. நம்ம இதையும் வழித்து எடுத்துக்கலாம். இந்த அல்ட்ரா வெட் கிரைண்டர் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.